அன்பு நேயர்களே, இன்றும் ஒரு முக்கியமான விடயமாக நாம் ஆராயப் போகின்றோம். இறுதியுத்த Channel 4 சாட்சிகள், மிகவும் பயங்கரமான சாட்சிகள் எல்லாம் பார்த்திருப்பீர்கள். ஆங்கில மொழியில் வந்ததை பார்த்திருப்பீர்கள், அறிந்திருப்பீர்கள். ஆனாலும் சில மறைக்கப்பட்ட உண்மைகளும் அங்கு இருக்கின்ற அவைகள் பற்றி சற்று ஆராய்வோம். அவர்கள் தான் இராணுவத்தினரா? நாம் சில கோட்வேர்ட் தான் பாவிக்கிறோம், அதை பிடிச்சுக் கொள்ளுங்க. அவர்களின் இதயங்கள் மனிதாபிமானம் அற்ற விலங்குகளுடையதாக இருந்தது. ஒரு சாட்சி சொல்லப்படுது, நான் பின்னுக்கு சொல்லி வருகிறேன். அவர்கள் பொதுமக்களை குறிபார்த்து எழுந்தமானமாக சுட்டார்கள், கத்தியால் குத்தினார்கள், பலாத்காரம் செய்தார்கள், சில இடங்களில் நாக்குகளை அறுத்தார்கள், பெண்களின் மார்பகங்களை துண்டித்தார்கள். இவற்றையெல்லாம் நான் கண்ணால் கண்டேன். சிறிய குழந்தைகள் செத்து கிடப்பதை பார்த்தேன். அப்பாவிகளான நிறைய சிறிய குழந்தைகள் பெருமளவில் கொல்லப்பட்டதை நான் பார்த்தேன். பல வயதானவர்களும் கொல்லப்பட்டனர். ஒரு கடல் நீரேரியில் பெருமளவிலான பெண் குழந்தைகள் உட்பட பொதுமக்கள் கடந்து சென்ற போது சுட்டனர். அதை நீங்கள் எந்த இடம் ஒன்று மறந்து கொள்ளுங்க. அவர்கள் தீவிரவாதிகள் அல்ல, சாதாரண பொதுமக்கள். ஆம், நான் சாதாரண பொதுமக்கள் கொல்லப்படுவதை கண்ணால் கண்டேன். நான் ஒரு தாய் மற்றும் 3 குழந்தைகள் உட்பட ஒரு குடும்பத்தை பார்த்தேன். அந்த சிறிய குடும்பம் ஓடிக்கொண்டிருந்தது. நாங்கள் அவர்களை அழைக்க முன் அவர்களில் ஒரு குழந்தை காலில் குண்டடிப்பட்டு விழுந்தது. நான் அந்த குழந்தையை இந்த கைகளால் தூக்கினேன். தாய் அலறிக் கொண்டிருந்தாள். காயமடைந்ததற்கு கூட இரக்கம் காட்டப்படவில்லை. ஒரு நாள் 6 படையினர் மருத்துவமனையில் இருந்து ஒரு இளம் தமிழ் பெண்ணை பலாத்காரம் செய்வதை பார்த்தேன். இதை நான் கண்ணால் கண்டேன். நான் நடமாடும் பிணமாகவே இருந்தேன். அவர்கள் தண்டனையின்றி செயல்பட அனுமதிக்கப்பட்டார்கள். அவர்கள் ஒரு பெண்ணை பலாத்காரம் செய்ய விரும்பினால் அவளை துன்புறுத்தி அவளுக்கு அதை செய்யக்கூடியதாக இருந்தது. அவளுடைய பெற்றோர் அவர்களை தடுக்க முயன்றார். அவர்களை தாக்கவும் கொல்லவும் அவர்களுக்கு சுதந்திரம் இருந்தது. அது அவர்களின் இராஜ்யமாகவே இருந்தது. சிப்பாய்களின் இதயங்கள் கல்லாக மாறியிருந்தன. மனிதாபிமானம் இருக்கவில்லை. அவர்கள் காட்டேரிகளாக மாறியிருந்தனர் என நான் கூறுவேன். தலைகள் மற்றும் உடல் பாகங்கள் இல்லாத பெண்களின் நிர்வாண பிணங்களை நான் பார்த்தேன். ஒரு தாய் மற்றும் குழந்தை இறந்து கிடந்தனர். அந்த குழந்தையின் உடலில் தலை இருக்கவில்லை என்பதை நான் பார்த்தேன். இத்தகைய அவலங்களை மறைக்க பிணங்களை பொது கல்லறையில், பொது மயானவாடியில் புதைத்தார்கள். புது மாத்தளவினில் மட்டும் 1500க்கு மேற்பட்ட பொதுமக்கள் கொல்லப்பட்டனர். ஆனால் அவர்கள் அனைவரையும் புதைக்க முடியவில்லை. பிணங்களில் மேலே ஒரு புல்டோசர் மூலம் மணலை வாரி குவித்து மூடினார்கள். இறுதி கட்டத்தில் புது மாத்தளனில் நான் பார்த்தது எல்லாம் பிணங்கள் தான்.
நான் கடைசியாக நுழைந்த இடம் முழுவதும் பிணங்களால் நிரம்பி இருந்தது. அவர்கள் அவற்றை அழிக்க விரும்பினார்கள். அதனால் தான் புல்டோசர் கொண்டு வந்தார்கள். அவர்கள் செய்ய முடிந்தது மணலை மேலே வாரி மூடி விடுவது மட்டுமே. சில பகுதிகளில் நடக்க முடியாமல் இருந்தது. ஏனெனில் அழுகும் பிணங்களின் துர்நாற்றம் மிகவும் கடுமையாக இருந்தது. 58ஆம் படைப்பிரிவின் தளபதியாக இருந்த சவேந்திர சில்வாவுக்கு எந்த வகையிலும் பணியை முடிக்க கோட்டபய ராஜபக்ச உத்தரவிட்டிருந்தார். இது ஊடகவியலாளர் ஜொனதன் மில்லர் தயாரித்த Channel 4வின் விவரண ஆவண படம். 58ஆம் படைப்பிரிவைச் சேர்ந்த இராணுவ அதிகாரி ஒருவர் வழங்கிய சாட்சியத்தை பெர்னாண்டோ என்கின்ற குறியீட்டு பெயரில் பதிவு செய்திருந்தார் ஜொனதன் மில்லர். பெர்னாண்டோ அவர்களின் மனதை குலைக்கும் சாட்சியம் உட்பட வீடியோக்கள், படங்கள் Channel 4 ஆவண படமாக அம்பலமாகி 14 ஆண்டுகளாகிவிட்டன. 15, கிட்டத்தட்ட 15 போடுவோமே. இந்த Channel 4வின் வீடியோக்கள், புகைப்படங்கள் குற்ற பத்திரங்களாகவும் அந்த இரண்ட இனப்படுகொலையின் சாட்சிகளாகவும் இப்போதும் இருக்கின்றன. ஆனால் அந்நேரத்தை வாழ்ந்தவர்கள் இன்று வரை நீதியின் ஒளிக்கு பின்னால் காத்திருந்தனர். என்னுடைய ஒரு சொந்த கருத்தாக சொல்லுவேன், நீதி மெதுவாக வரலாம், ஆனால் அது வராமல் போகாது. ஒரு நாள் அது நிச்சயம் வரும் என்பதை நாம் இந்த சாட்சியத்தை இதனுடன் முடித்து விடுவோம். மற்ற பாப்பமா, தேசிய இறையாண்மை மற்றும் இலங்கை ஆயுதப்படைகளின் கௌரவத்தை மீண்டும் உறுதிப்படுத்தும் வகையில் நாட்டின் நீண்ட காலமாக முடிவடைந்த உள்நாட்டு மோதல் தொடர்பாக இனப்படுகொலை குற்றச்சாட்டுகளை ஊக்குவிக்கும் எந்த ஒரு தனிநபர் அல்லது குழுவிற்கும் எதிராக அரசாங்கம் உறுதியான சட்ட நடவடிக்கை எடுக்கும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் கடந்த வாரம் தெரிவித்திருந்தார். கொஞ்சம் இதை நோட் பண்ணிக்கொள்ளுங்க. தேசிய அளவில் ஒளிபரப்பான ஒரு நேர்காணலில் சிறப்பியல்பு தெளிவு மற்றும் உறுதியுடன் பேசிய ஹேரத், இலங்கை தமிழ் மக்களுக்கு எதிராக இனப்படுகொலை செய்ததாக குற்றம் சாட்டும் சர்வதேச விமர்சனங்களை எழுப்பினார். இது சமீபத்தில் கனடிய பிரதமர் மார்க் ஹேர்னியால் விரிவுபடுத்தப்பட்டது. எங்கள் நாட்டில் ஒரு இனப்படுகொலை நடந்ததை நாங்கள் முற்றிலும் ஏற்றுக்கொள்ளவில்லை. கேட்டுக்கொள்ளுங்க மக்கள், எங்கள் நாட்டில் ஒரு இனப்படுகொலை நடந்ததை நாங்கள் முற்றிலும் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று ஹேரத் வலியுறுத்தினார். மற்றவர்கள் அதன் வரலாற்றை எழுத அனுமதிக்காத ஒரு அரசாங்கத்தை பிரதிபலிக்கும் வகையான உறுதியுடன் அவரது குரல் உறுதியானது. இனப்படுகொலை குற்றச்சாட்டு ஹேரத் விளக்கினார். வெறுமனே தவறானது மட்டுமல்ல, அது ஆபத்தானது. இது வரலாற்றை திரித்தல் மற்றும் ஆசியாவின் மிகவும் கொடூரமான பயங்கரவாத கிளர்ச்சிகளில் ஒன்றான தமிழீழ விடுதலை புலிகள் மத்தியில் தேசத்தை பாதுகாப்பதற்காக போராடிய இலங்கை இராணுவத்தின் ஆண்களையும் பெண்களையும் அவமதிப்பதாகும். இதையும் கேட்டுக்கொள்ளுங்க. இனப்படுகொலை என்பது ஒரு இனக்குழுவின் திட்டமிட்ட மற்றும் வேண்டுமென்றே அழிக்கப்படுவதை குறிக்கிறது. அது ஒரு கடுமையான குற்றச்சாட்டு. இது நமது மோதலின் உண்மைகளுடன் எந்த ஒற்றுமையும் கொண்டிருக்கவில்லை என்று அவர் கூறினார்.
பயங்கரவாதத்திற்கு எதிரான போரின் மனிதாபிமான செலவை இனப்படுகொலை செயலுடன் ஒப்பிடுவது கணக்கிடப்பட்ட மற்றும் அரசியல் ரீதியாக நோக்கம் கொண்ட தவறான விளக்கமாகும். அமைச்சரின் கருத்துக்கள் இலங்கையிலும் வெளிநாட்டிலும் குறிப்பாக 30க்கும் மேற்பட்ட நாடுகளில் தடை செய்யப்பட்ட ஒரு குழுவான LTTயால் நிகழ்த்தப்பட்ட தற்கொலை குண்டுவெடிப்புகள், குழந்தைகள் கட்டாயப்படுத்தல் மற்றும் இன அழிப்பு ஆகியவற்றின் கொடூரமான ஆண்டுகளை நினைவு கூர்வர்களிடையே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளன. வைரல் கதைகள் மற்றும் ஆர்வல்களால் இயக்கப்படும் வெளியுறவு கொள்கையின் சகாப்தத்தில் ஹேரத்தின் நிலைப்பாடு வரலாற்று ஒருமைப்பாட்டிற்கான அழைப்பாகும். சர்வதேச மன்றங்களிலும் சமூக ஊடக பிரச்சாரங்களிலும் இனப்படுகொலை என்ற வார்த்தையை பயன்படுத்துவது சமூகங்களை மீண்டும் அதிர்ச்சிக்குள்ளாக்கும், புதிய பிளவுகளை விதைக்கும் மற்றும் கடினமான வென்ற அமைதியை குறைப்பிற்கு உட்படுத்துதல் அபாயத்தை ஏற்படுத்தும் என்று அவர் குறிப்பிட்டார். பொய்களின் மண்ணில் நல்லிணக்கம் வளர முடியாது என்று அவர் எச்சரித்தார். நமது மக்கள், நமது வீரர்கள் மற்றும் நமது நாட்டின் கண்ணியத்திற்கு எதிராக பொய்களை ஆயுதமாக்குவதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். அவதூறான அறிக்கைகளுக்கு வலுவான பதிலடியை தயாரிக்க வெளியுறவு அமைச்சகம் அதன் சட்ட பிரிவை அறிவுறுத்தியுள்ளதாகவும், ஒருங்கிணைந்த சர்வதேச தவறான தகவல் பிரச்சாரம் என்று விவரிக்கும் ஒற்றை தடுக்க தூதரக பணிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை சட்டம் ஏற்கனவே விடுதலை புலிகளை புகழுவதையும் அதன் சின்னங்களை பொதுவில் காட்சிப்படுத்துவதையும் தடை செய்கிறது என்பதையும் ஹேரத் பொதுமக்களுக்கு நினைவூட்டுகின்றார். இவை நாட்டின் பல குடிமக்களுக்கு வன்முறை கடந்த காலத்தின் வேதனையான நினைவூட்டல்களாக இருக்கும் செயல்கள் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்த சின்னங்கள் கலாச்சாரத்தின் தீங்கமற்ற சின்னங்கள் அல்ல. அவை தமிழர்கள், முஸ்லிம்கள் மற்றும் சிங்களவர்கள் உட்பட ஆயிரக்கணக்கான இறப்புகளுக்கு பொறுப்பான ஒரு வன்முறை பிரிவினைவாத இயக்கத்தின் போர்க்கொடிகள் என்று ஹேரத் கூறியுள்ளார். இதுபோன்ற அனைத்து மீறல்களும் ஆன்லைனில் அல்லது ஆஃப்லைனில் வழக்கு தொடரப்படுவதை உறுதி செய்ய அரசாங்க நடவடிக்கை என்றும் அவர் தெரிவித்தார். அதாவது வெளிநாட்டிலிருந்து யாராவது இதை ஒளிபரப்பு செய்கின்ற போது ஆன்லைனில் வழக்கு போடவும் அனுமதி இருக்கின்றதாம் என்று அவர் எச்சரிக்கின்றார். ஆனால் சமீபத்திய நடவடிக்கை மேலும் செல்கிறது. இனப்படுகொலை என்ற வார்த்தை பொது சொற்பொழிவில் தவறாக பயன்படுத்துவதை ஒழுங்குபடுத்தவும் கட்டுப்படுத்தவும் அரசாங்க நடவடிக்கை எடுக்கும் என்றும் அவர் எச்சரிக்கை தெரிவித்திருக்கின்றார். இது குரல்களை அடக்குவது பற்றியது அல்ல, இது உண்மைகளை பாதுகாப்பது பற்றியது என்று அமைச்சர் மேலும் தெரிவித்திருக்கின்றார். இலங்கை அதிகாரிகள் மற்றும் இராணுவ வீரர்களுக்கு எதிராக பொருளாதார தடைகள் விதிக்க புலம்பெயர்ந்த குழுக்கள் மேற்கத்திய அரசாங்கங்களை வற்புறுத்துவதற்கான புதுப்பிக்கப்பட்ட முயற்சிகளை தொடர்ந்து சர்வதேச கண்காணிப்பு அதிகரித்து வரும் நிலையில் ஹேரத்தின் அறிக்கை வந்துள்ளது.
இலங்கை விசாரணையில் இல்லை, இலங்கை தலை நிமிர்ந்து நிற்கிறது என்று வெளியுறவு அமைச்சுக்கு நெருக்கமான ஒரு மூத்த ராஜதந்திரி தெரிவித்திருக்கின்றார். எங்கள் இராணுவ பயங்கரவாதத்தை தோற்கடித்து இப்போது எங்கள் அரசாங்கம் இந்த இரண்டாவது போரை தோற்கடிக்க வேண்டும். தோட்டாக்கள் அல்ல, கதைகளின் ஒரு போர். ஹேரத்தின் தொனி கடந்த கால நிர்வாகங்களிலிருந்து ஒரு மாற்றத்தை குறிக்கிறது என்று தலைநகரில் உள்ள பார்வையாளர்கள் குறிப்பிடுகின்றனர். அவை பெரும்பாலும் நாட்டில் போர் முயற்சியை முழுமையாக பாதுகாக்காமல் விசாரணைகள் மற்றும் நல்லிணக்கத்தின் தெளிவற்ற வாக்குறுதிகளுடன் விமர்சகர்களை சமாதானப்படுத்த முயல்கின்றன. இந்த நிர்வாகத்தின் கீழ் நம்பிக்கைக்கு திரும்புவதை காண்கிறோம். நமது இறை ஆண்மையில் மட்டுமல்ல, உலக அரங்கில் தைரியமாக பேசும் திறனிலும் நம்பிக்கை என்று கொழும்பு பல்கலைக்கழகத்தின் அரசியல் வரலாற்று ஆசிரியர் பேராசிரியர் பெர்னாண்டோ கூறியுள்ளார். நிச்சயமாக இலங்கையின் மோதல் மரபு சிக்கலாகவே உள்ளது, வடுக்கள் ஆழமாக உள்ளன. ஆனால் நல்லிணக்கத்தை நாடுவதற்கும் புனை கதைகளை ஊக்குவிப்பதற்கும் இடையில் வேறுபடுத்தி பார்ப்பதில் ஹேரத் கவனமாக இருந்தார். நாங்கள் உண்மை, நீதி மற்றும் ஒற்றுமைக்கு உறுதி பூண்டுள்ளோம். ஆனால் குணப்படுத்தலுக்கும் அதிகாரத்துக்கும் எந்த சம்பந்தம் இல்லாத நிகழ்ச்சி நிகழ்ச்சிகளால் நமது நாடு கடத்தப்படுவதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். நாட்டில் பலருக்கு அவரது வார்த்தைகள் ஒரு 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 தேவையான சமநிலையை ஏற்படுத்துகின்றன. போருக்கு பிந்திய உண்மையான குணப்படுத்தலுக்கான கதவை திறந்து வைத்திருக்கும் அதே வேளையில் தேசிய பெருமையை வலியுறுத்துகின்றன. அமைதிக்காக செய்யப்பட்ட தியாகங்களை அரசாங்கம் பாதுகாக்க வேண்டும் என்று வவுனியாவை சேர்ந்த தமிழ் பள்ளி ஆசிரியை மாலதி சிவகுமாரன் கூறினார். ஆனால் சமரசம் பழிவாங்கும் அரசியலால் மாற்றப்படாமல் இருப்பதையும் உறுதி செய்ய வேண்டும் என்றார். தெளிவான நிலைப்பாட்டை எடுப்பதன் மூலம் வெளியுறவு அமைச்சர் ஹேரத் அவர்கள் கனடாவிற்கு மட்டுமல்ல, இலங்கையின் போருக்கு பிந்திய விவகாரங்களை தலையிட விரும்பும் அனைத்து சர்வதேச நகர்வுகளுக்கும் நடிகர்களுக்கும் ஒரு செய்தியை வழங்கியுள்ளார். இலங்கையின் மௌனத்தை குற்ற உணர்ச்சியாக்க தவறாக நினைக்காதீர்கள். நமது பணிவுடன் பலவீனத்துடன் குழப்ப வேண்டாம். மேலும் நமது வரலாற்றை எங்களுக்காக எழுத வேண்டாம். சட்ட கருவிகள் கையில், ராஜதந்திர பணிகள் விழிப்புடன், பொதுமக்களின் ஆதரவு அதிகரித்து வருவதனால் அரசாங்கம் ஆயுத மோதலுக்கு அல்ல, வரலாற்று பாதுகாப்புக்கு நீண்ட பாதுகாப்பு பாதைக்கு தயாராகி வருவதாகவும் தெரிகிறது. ஹேரத் கூறியது போல் உண்மை என்பது பேச்சுவார்த்தை அல்ல, அது ஒரு உரிமை. அந்த உரிமையை நாம் எப்போதும் எல்லா இடங்களிலும் பாதுகாப்போம் என்றும் நாம் சொல்ல முடியும். ஆக இலங்கையில் ஒரு இனப்படுகொலை நடக்கவில்லை என்பதை வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹேரத் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள்.
தற்பொழுது செம்மணியில் பல புதைகுழிகள் தோண்டப்பட்டு வருகின்றது அல்லவா? அதன் ஒரு கதையையும் நாங்கள் சொல்ல வேண்டி இருக்கின்றது. இறுதி யுத்தத்தில் படுகொலை செய்யப்பட்ட பல புதைகுழிகளில் சீனாவிலிருந்து தருவிக்கப்பட்ட ஒரு கெமிக்கல் ஒன்று பாவிக்கப்பட்டதாகவும் ஒரு கதை இருக்கின்றது. அதாவது ஒரு உடல் மேல் அந்த கெமிக்கல் தெளிக்கப்பட்டால் எந்த ஒரு ஆதாரமும் கிடைக்க மாட்டாது என்ற உறுதியாக நம்பப்படுகின்றது. அதற்கான ஒரு செயற்பாடாகத்தான் சீனா அந்த கெமிக்கலை கொடுத்ததாகவும் ஒரு கதை இருக்கின்றது, வெளிவராத செய்திகளாக. எனவே செம்மணியில் ஆதாரம் கிடைத்தாலும் இறுதியுத்த கொலைகளின் போது எந்த ஒரு ஆதாரமும் கிடைப்பதற்கான வாய்ப்பு இல்லை என்றே நான் பார்க்கின்றேன். அவைகள் புதுமாத்தளன் பகுதியெல்லாம், முல்லைத்தீவு, புதுமாத்தளன், கிளிநொச்சி பகுதிகளில் புதைகுழிகள் பல இருந்தாலும் அந்த புதைகளில் 7 தினங்களுக்குள் அந்த கெமிக்கல் தெளிக்கப்பட்டதாகவே ஒரு தகவல் இருக்கின்றது. ஆனால் அந்த கெமிக்கல் தெளிக்கப்பட்டது ஒரு எலும்பு கூட கூட இருக்காது, எந்த ஒரு எச்சமும் இருக்காது என்பதை நான் பார்க்கின்றேன். எனவே இறுதி யுத்தத்துக்கான ஆதாரங்கள் சிக்குவது கடினம் என்றே நான் பார்க்கின்றேன். அதாவது பிசிக்கல் ரீதியான ஆதாரம் என்ன, எப்படி சொல்லுவது அது, அதாவது அந்த எச்சங்கள் பற்றிய ஆதாரங்கள் கிடைப்பது அரிதென்றே நான் பார்க்கின்றேன். எதுவானாலும் இது குறித்தான பல ஆய்வுகள் இன்னும் இருக்கின்றது, நாம் அவ்வப்போது தருகின்றேன். நிச்சயமாக நிறைய ஏகப்பட்ட ஆதாரங்கள் இருக்கின்றது. சொல்லக்கூடியதை மாத்திரம் சொல்ல முடியும் என்பதையும், என்றால் இந்த எச்சரிக்கை கொண்டு வந்திருக்கு இல்லையா, அதனால் சொல்லக்கூடியவைகளை மாத்திரம் நாம் மக்களுக்கு மறைக்கப்பட்ட உண்மைகளாக சொல்ல வேண்டி இருக்கின்றது. ஆனால் எமது மக்கள் இவைகளையெல்லாம் மறந்து போயிருக்கின்றார்கள். இந்த 2010ஆம் ஆண்டுக்கு பிறந்தவர்கள் அல்லது 2000 ஆண்டுக்கு பிறந்தவர்கள் கூட இதை சரியாக நினைக்க மாட்டாங்க நினைக்கின்றேன். 2000 2005ஆம் ஆண்டுகளுக்கு பிறந்தவர்கள் இந்த விடயங்களில் நிறைய அக்கறை கொள்வார், கொள்ள மாட்டார்கள் நினைக்கின்ற நிலையில் அவர்களுக்கு அது சரியாக தெரிய, அந்த போராட்ட வரலாறே தெரியாமல் இருக்கின்றது. இது ஒரு தேசிய இனத்தின் போராட்டம் என்பதை நாம் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகின்றோம். எனவே அந்த தேசிய இனம் ஒருபோதும் இதை மறக்காமல் இருக்க வேண்டும் என்பது எமது நிலைப்பாடு. ஒரு தேசிய இனம், இந்த நாட்டின் ஒரு தேசிய இனத்தின் ஒரு வரலாறு பதியப்பட வேண்டிய வரலாறுகள் நிறைய இருக்கின்றது. நாம் நிறைய அவ்வப்போது தருவோம் என்பதையும் நாம் எச்சரிக்க விரும்புகின்றோம். மீண்டும் அடுத்த ஒரு காணொலி சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
என்றும் உங்களுடன் Sunrise India TV. சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.